எதுக்கு இப்போ டபுளா தரீங்க?
உன் நேர்மையை பாராட்ட தான்.
Thank you boss.
The next day.
பாஸுக்கு இதே வேலையா போச்சு. சரி கொடுப்போம். பாஸ், இந்த பழக்கத்தை மாற்றவே மாட்டீங்களா? இன்னைக்கு பாருங்க, 500 ரூபா கிடந்துச்சு பேண்ட்ல.
ம், கொடு. இந்தா 1000 ரூபா.
இன்னைக்கு ஏன்?
நீ நினச்ச அந்த காசை திருட கூட செஞ்சிருக்கலாம், எனக்கு தெரிய கூட செஞ்சிருக்காது. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் நேர்மையை வந்து என்ன கொடுக்குற பாத்தியா, அந்த நல்ல மனசை பாராட்டி ஆகணும். வச்சுக்கோ, enjoy.
Thank you boss.
The next day.
என்ன பாஸ், இன்னைக்கு எதுலையுமே காசு வைக்கல? ஆ, நம்மகிட்ட இருக்கிற எல்லா காசையும் வச்சு டபுளாக வாங்கிடுவோம். இந்த ஒட்டா பயலுக்குன்னு தெரியவா போகுது. பாஸ், இன்னைக்கு உங்க சட்டையில 1200 ரூபா இருந்துச்சு.
ஆ, நல்ல வேலை கொடுத்த.
ஆ.
மாச கடைசி கையில் காசே இல்லை. வரட்டா.
Hello.